Hi guys, welcome to our channel.
Hi guys, welcome to our channel. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த பாக்ஸ்ல தான் இருக்கு நம்மளோட டுடே சேலஞ்ச். ஸோ பிபின் சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட்.
நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த சேலஞ்ச் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ ஃபைனலி ஆக்சுவலி இது நாங்கள் அப்பயே பண்ணி போட்டிருக்கிறதா இருந்தது. கொஞ்சம் நாங்கள் உடம்பு சரியாதனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ஸோ அதனால எங்களால் பண்ண முடியல. ஸோ இன்னைக்கு நாங்கள் வந்து இதில் வந்து இதுக்குள்ள வந்து அன்பாக்ஸ் பண்ணி நாங்கள் இதோட சேலஞ்சை வந்து ரியலா எப்படி இருக்குன்றத நாங்கள் உங்களுக்கு சொல்ல போறோம்.
அன்பாக்ஸ் பண்ணி ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்றது தான் இந்த கான்செப்ட்.
ஸோ அதை பாருங்க, இது நிஜமாவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க இந்த சேலஞ்ச். பட் ஸ்டில் நாங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து ரியலா இது எப்படி இருக்கு, நிஜமாவே இது எப்படி இருக்கு அப்படின்றத நாங்க உங்களுக்கு காமிக்க போறோம். ஒரு குட்டி குட்டி பிளேட் இருந்தா நல்லா இருக்கும். இல்லை இல்லை. ஸோ அதுதான் இது. நாங்க வந்து ஜோலோ சிப்ஸ் சேலஞ்ச் பண்ண போறோம். ஸோ இது வந்து இது வரைக்கும் எங்களுக்கு இதோட இதுல ரிவ்யூஸ்லாம் நாங்க பார்த்துருக்கோம், ரொம்ப காரமா இருக்கு அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இது எப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறதுக்காக.
ஃபேக்கா இல்லை கண்டென்ட்டுக்கு பண்றாங்களா அப்படின்னு தெரியல.
ஆமா,
ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
பட் இருந்தாலும் எங்களுக்குமே பயம் இருக்கு. அதனால நாங்க வந்து மாசம் வச்சுருக்கோம் எங்களுக்கு வந்து.
நல்லா உடம்பு சரியாகி ஓகே ஆன பிறகு இந்த வீடியோ பண்ணுவோம் அப்படின்ட்டு இப்போ பண்றோம் நாங்கள் இந்த வீடியோவை.
ஆமா, ஏன்னா எங்களுக்குமே வந்து லைட்டா பயமா தான் இருக்கு. இது வந்து காரமா இருக்குமா இல்ல வந்து மைல்டு காரத்தை தான் வந்து சாரி மைல்டு காரத்தை தான் வந்து நிஜமாவே காரமா இருக்குன்றாங்களா இல்ல நிஜமாவே காரமா தான் இருக்கான்றதுதான் நாங்க உங்களுக்கு வந்து இந்த வீடியோல காட்ட போறோம்.
பார்க்க போறோம். வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம்.
ஸோ இது வந்து ஓபன் பண்ணிட்டு இதுல மொத்தம் எத்தனை பீஸ் இருக்கு, எப்படி இருக்கு, இது எப்படி சாப்பிடுறாங்க, எப்படி
நிலவரம் என்னன்னே தெரியல.
காரமா இருக்கா இல்ல வந்துட்டு நல்லாதான் இருக்கான்றதை இப்ப வந்து நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து பிபின் வந்து ஓபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து நாங்க வந்து இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இல்ல வந்துட்டு உங்களுக்கு எதனா நாங்க பண்ணணும் அந்த மாதிரி இருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பண்ணிட்டேன் இதான் அந்த பாக்ஸ். இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, நானும் பார்த்துக்கிறேன். வாவ்,
ரெஸ்ட் இன் பீஸ் தான் போட்டிருக்கு.
இங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தாவே நமக்கு பயமா இருக்கு நிஜமாவே. ஸோ இப்போ வந்துட்டு இது வரைக்கும் நம்ம கையில இதை வந்து ஓப்பன் பண்ணி இது வந்து எப்படி காருதுன்றத சொல்லலாம். நிஜமாவே வந்துட்டு இதான் இருக்க மாதிரி இருக்கு எனக்கு.
டைரி மில்க் ஃப்ளேவர் வருது ஆக்சுவலி.
நம்ம ஸ்கேம் இது அன்எக்ஸ்பெக்டட். இங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு டைரி மில்க் வந்திருக்கு. இல்ல வந்துட்டு இதுதான் சிப்ஸேவா?
இல்ல டைரி மில்க் ஃப்ளேவர் தான் வருது.
டைரி மில்க் காட்டு அடிக்குது. ஸ்மெல் மாதிரி இருக்கு.
ஆனா லைட்டா வந்து லைட்டா ஸ்பைஸி தான் இருக்கு.
பட் ஆனா காட்டும் இருக்கு. பட் ஆனா சரி ஓகே.
காட்டுங்க, டீசெண்டா சொல்லுங்க.
இது வந்து கொஞ்சம் நமக்கு வந்து நெறி ஏறிட்டு இருக்கு.
டைரி மில்க் ஃப்ளேவர் வருது ஆக்சுவலி.
பட் ஆனா நிஜமாவே இது வந்து ஒரு சாக்லேட் மாதிரி தான் இருக்கு.
சாப்பிடு இருக்கு.
ஆனா மூக்குல எல்லாம் நெறி ஏறுது. பட் ஆனா இது நாங்க டைரி மில்க்குன்னா ஏமாந்துட்டோம் பாத்தீங்களா?
ஆக்சுவலி நாங்க பார்க்கும்போது சிப்ஸ் மாதிரி தான் இருக்கும். அந்த குர்குரே லேஸ்லாம் அப்படி இருக்கும் இல்லையா, கிறிஸ்பியா, அந்த மாதிரி தான் நினைச்சேன் நான்.
ஆமா, இப்ப வந்துட்டு நம்ம வீடியோஸ்ல பாத்துருந்தா நம்ம வந்து அது எப்படி இருக்கும்னா லைக் மேடங்கல்ஸ் மாதிரி இருக்கும். இது பாத்தீங்களா ஸ்கெலிட்டன் மாதிரி கொடுத்துருக்கான். பட் ஆனா வந்துட்டு
டைரி மில்க் ஃப்ளேவர் வருது.
இது நிஜமாவே டைரி மில்க் ஃபிளேவர் தான் வருது. டைரி மில்க் சாக்லேட் மாதிரி தான் இருக்கு. இந்த வீடியோல பாருங்க,
ஓ, நீ சாக்லேட்னு ஆட் பண்ணிருக்க பாரு, ஹாட் சாக்லேட்.
ஹாட் சாக்லேட். அப்ப ரொம்ப ஸ்வீட்டா இருக்குமோ?
தெரியலையே ஏதோ. சரி ஓகே.
சரி, நாங்க தெரியாம ஆர்டர்
சரி
பண்றோம்னு நினைக்கிறேன். இது வந்து ஆனா காருதா?
சரி, ஆமா காடுது லைட்டா ஸ்பைசியா இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலா இருக்கு.
பட் ஆனா ஏதோ காரமா ஸ்பைசியா இருக்கு. பட் ஆனா இது சாக்லேட் வாசனை தான் வருது.
தெரியல,
வாங்க நம்ம இதை பார்க்கலாம் இது என்னன்ட்டுன்னு.
டேஸ்ட் பண்ணலாம்
பட் ஆனா அதையும் சொல்லிடு, இந்த இது கூடவே வந்துட்டு இந்த கவர் ஹேர் பேக்கும் கொடுத்துருக்காங்க.
நினைக்கிறேன்.
பட் ஆனா இந்த ஹேர் பேக் எதுக்குன்னு தெரியல. பட் ஆனா இது ஸ்வீட் மாதிரி இருக்கு. நிஜமாவே காருதா என்னன்றதுதான் தெரியல. இப்ப பார்க்கலாம்.
டைரி மில்க் ஃப்ளேவர் அதுதானா?
இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஆஃப் ஆஃப் எடுத்துக்கலாம். இப்பதான் உடம்பு வேற சரியாகி வந்திருக்கும்.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பிபினுக்கும் நாங்களும் வந்துட்டு குட்டி குட்டியா நாங்க பீஸ் பண்ணிட்டோம். அதை வந்து நாங்க
உங்களுக்கு பெரிய பீஸ் ஆயிடுச்சு.
ஓகே, இது சாக்லேட் மாதிரி
சரி, நானும் கொஞ்சம் பீஸ் கம்மி பண்ணிக்கலாம்.
பெட்டர். நான் ஜூஸும் எதுக்கும் நான் ஊத்தி வச்சுக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு நிஜமாவே சொல்லணும்னா.
நம்ம சின்ன பீஸ் எடுத்துக்கலாம்.
இதை ஓபன் பண்ண, தண்ணி ஊற்றி வச்சுக்கோ.
பயமா இருக்கு. ஓ பண்ண
வச்சுக்கோ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜூஸும் ரெடியாக பண்ணிட்டோம். இது எப்படி இருக்குன்றத இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணுவோம்.
ஸோ பீஸ் பீஸாக கட் பண்ணியாச்சு. ஸோ எதுக்கு ஃபுல்லாக சாப்பிடணும் வந்துட்டு கம்மியாகவே நம்ம சாப்பிடலாம்.
ஏன்னா பயமா இருக்கு எங்களுக்கு.
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நான் கொஞ்சம் சின்ன பீஸ் கட் பண்ணிக்கிறேன்.
நீ சாப்பிடு ஃபர்ஸ்ட்.
நீ சாப்பிடு.
சரி, 3 2 1 சொல்லி நாங்க ரெண்டு பேருமே ஒண்ணா வந்து சாப்பிட்றோம். இதை வந்து நாங்க லைட்டா தான் கடிச்சு சாப்பிட போறோம்.
இல்ல ஃபுல்லாக சாப்பிடணும்.
ஃபுல்லாலாம் என்னால முடியாது, எனக்கு பயமா இருக்கு.
ஃபுல்லாக தான் சாப்பிடணும்.
எனக்கு முடியாது, எனக்கு பயமா இருக்கு.
ஃபுல்லா அது கொஞ்சம்
சரி, ஓகே. இது இது பாருங்க, இந்த பீஸ். ஸோ இந்த பீஸ் வந்து நான் 3 2 1 சொல்றேன்.
ஃபுல்லாக சாப்பிடணும், ஏமாத்தலாம் கூடாது.
ஓகே, ஃபுல்லா சாப்பிடணுமா, ஏமாத்த கூடாதான். ஸோ வாங்க ட்ரை பண்ணலாம்.
3 2 1.
3 ஓகே, இப்ப சொல்றோம். 3 2 1 வா.
ஃபுல்லா சாப்பிடு. அவ்வளோ பெருசாலாம் காரம் தெரியல எனக்கு.
இது ஆக்ஷன் மேடம்.
காது காதுலையா?
நடவடிக்கை வெளியில வச்சு பாருங்க, நல்லா.
ஒருவேளை அந்த பீஸ் சாப்பிடு.
காரம்
காது பயங்கரமா. தயவு செய்து
தண்ணி குடி குடிக்க. கொஞ்சம் காரம் இருக்கா? தண்ணி.
ஒரு 2 நாளைக்கு யாரும் ஃபோன் போடாதீங்க. ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டேன். ஃபோன் போட்டு பேசுற நிலைமையில நான் இல்லை.
முடியல, செம்மையா காரம்.
காதல வலிக்குது. காது ஏறுது. இது கண்டென்ட் தான் கிடையாது, உண்மையிலேயே ரொம்ப ஸ்பைசியா தான் இருக்கு. ஐயோ காரது சீரியஸாவே. குழந்தைங்க கண்ணில் தயவு செய்து இதை காட்டிடாதீங்க. பா செமையா காருது.
எனக்கு ஒரு ஐஸ் கியூப்.
நீ ஒன்றுமா எடுக்கலையா? எடுத்துட்டீங்களா இல்லையா?
காருது.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டாச்சு, அப்படியே தூக்கி போட்டு சாப்பிடாத.
இருக்குதுங்க.
ஏய் அம்மா சாப்பிடாத, அம்மா சாப்பிடாத, ஆஹா சாப்பிடாத,
என்ன சாக்லேட் மாதிரி இருக்குது?
அப்பா செமையா காருது.
சாக்லேட் மாதிரி இருக்குதா?
சாப்பிடாத.
எடுத்து.
நிஜமா சொல்றேன், இது வந்து சாக்லேட் ஃபிளேவர் மாதிரி தான் இருந்தது. சாக்லேட் ஸ்மெல்லு தான் வந்துச்சு, சாக்லேட் மாதிரி தான் இருந்தது. சாப்பிடும் போதெல்லாம் காரம் எதுவுமே தெரியல. சாப்பிட்டு முடிச்ச உடனே நம்ம எங்க வச்சு பைட் பண்ணமோ அந்த இடம் வந்து அப்படியே ரொம்ப எரியுது. இப்பவே எனக்கு எரிஞ்சிட்டு தான் இருக்கு.
நான் வேற காது கிட்ட வரைக்கும் வச்சேன், காது கிட்ட பயங்கரமா எனக்கு தெரியுது.
பட் ஆனா தண்ணி குடிக்காதீங்க தயவு செய்து.
தண்ணி குடிக்க குடிக்கதான் இன்னும் ஸ்பைசியா இருக்கு.
ஜூஸ் ஓகே, ஜூஸ் குடிச்சா ஓரளவுக்கு தாங்குது. ஐஸ் கியூப் ஓகே பக்கா. ஐஸ் கியூப் வச்சோடனே அங்க வந்து நமக்கு காரமே தெரியல. தயவு செய்து ட்ரை பண்ணிட்டு தண்ணி மட்டும் குடிக்காதுங்க. தண்ணி குடிச்சாதான் ரொம்ப ஹெவியா ஆகுது.
ஆக்சுவலி கண்டென்ட் தான் நினைச்சுன்னு இருந்தானா நானு, ஆனா உண்மையிலே ரொம்ப ஸ்பைசியா தான் இருக்கு.
நானுமே வந்துட்டு லைக் எப்படி சொல்றது, ஓகே நார்மல் காரம் அப்படியே கண்டென்ட் தான் நினைச்சிட்டு இருந்தோம். நாங்க வந்து அவ்வளவா பிலீவ் பண்ண, சரி வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு உண்மையான ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்தோம். ஈவன் நாங்க வந்து சாக்லேட் ஃபிளேவரை தான் நாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். பட் அந்த சாக்லேட் ஃபிளேவரே வந்துட்டு அவ்வளோ காரமா இருக்கு, ரொம்ப ஸ்பைசியா இருக்கு. தயவு செய்து இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்க. மறந்து போய் கீழே வச்சிடாதீங்க. குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களால காரம் தயவு செய்து தாங்கவே முடியாது.
விடி காரம் ஓகேவா உனக்கு? இந்த மாமாட்ட மாமா அம்மாட்ட மாமா அம்மாட்ட
ஸோ ஐஸ் கியூப் தான் இதுக்கு வந்து பெஸ்ட்.
பெஸ்ட்.
ஐஸ் கியூப் வந்து கொஞ்சம் ஓகே, நல்லா
இந்த சைடு ஃபுல்லா செம்மையா எரியுது எனக்கு.
ஓகே. எனக்கு வந்து கரெக்டா 15 மினிட்ஸ் அதோட ஸ்பைசினஸ் நம்மளோட வாயிலே இருக்கு.
போதும் புவி.
எனக்கு வந்து இப்பதான் கொஞ்சம் ஓகேவா இருக்கு. பட் அதோட காரம் வந்து நம்ம தொண்டை எரிஞ்சிட்டு தான் இருக்கு. எங்க வச்சு கடிச்சாலும் அங்கேயும் எரிஞ்சிட்டு தான் இருக்கு.
திடீர்னு போடுற.
தயவு செய்து இது வந்து சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ணாதீங்க, விளையாட்டு கூட ட்ரை பண்ணாதீங்க. எல்லாரும் ட்ரை பண்றாங்கன்னு
இன்னுமே காரமா இருக்கு.
ரொம்ப காரமா தான் இருக்கு. ஸோ ஓகே, இது வந்து கண்டென்டா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு வந்து பண்ணாங்க. பட் மறுபடியும் அவங்க உடம்பு சரியில்லாம ஆக போகுதுன்னு நான் நினைக்கிறேன். சேலஞ்ச் வந்து நிஜமாவே ரொம்ப காரமா தான் இருந்தது. அம்மா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அம்மா
ஐஸ் கியூப் பார்த்த உடனே ஓடி வந்துட்டா சிட்டி மாதிரி.
அவ ஐஸ்கிரீம் பார்த்துட்டு. ஸோ நிஜமாவே இதை தயவு செய்து வீட்டுல யாரும் ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப காரமா இருக்கு. இதை எஸ்பெஷலி குழந்தை வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் சேஃபா சப்போஸ் அதை வாங்கினீங்கன்னா அதை வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நிஜமாவே ஸ்பைசியா தான் இருக்கு. நாங்க வந்து சாக்லேட் ஃபிளேவர்னு ஏதோ ஆர்டர் பண்ணிருக்கோம். அதை பார்க்கும்போது வந்துட்டு லைக் வந்துட்டு
ஆக்சுவலி நான் ஏமாந்துட்டு சாக்லேட் தான் வச்சிருக்காங்களோ அப்படின்ட்டு. நான் காஸ்ட் எவ்வளோ 400 என்னவோ நினைக்கிறேன் காஸ்ட்.
நாங்க ஸ்கேம் நினைச்சிட்டோம், ஸ்கேம் அப்படின்னு நினைச்சிட்டோம். Because அது வந்து ரொம்ப சாக்லேட் ஃபிளேவரா தான் இருந்தது. சாக்லேட் ஸ்மெல் தான் வந்துச்சு, டைரி மில்க் ஸ்மெல் தான் வந்துச்சு. ஸோ அதை நாங்க கட் பண்ணும்போது வந்துட்டு ஆக்சுவலி நான் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு ரெடி ஆயிடுச்சு. பட் விவின் சொன்னது ஒருவேளை எனக்கு பிரம்ம அப்படின்னு நான் நினைச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதை கட் பண்ணும்போது எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Because நாங்க லைட்டா டேஸ்ட்காக வச்சு பார்த்தோம், லைட்டா காரம் வந்துச்சு.
டேஸ்ட் பண்ணிட்டோம்.
ஓகே, எனிவேஸ் சாக்லேட் ஃபிளேவர் இருக்கு, சாக்லேட் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ கண்டிப்பா வந்துட்டு
எனக்கு இன்னுமே காரம் போல காரம் அடிக்குது பயங்கரமா.
காரம் இருக்காது, ஓரளவுக்கு தான் இருக்கும்னு நினைச்சோம். பட் ஸ்டில் நாங்க லைட்டா தான் கொஞ்சமா தான் சாப்பிட்டோம்.
அப்படி ஏமாத்தி கொஞ்சோண்டு அதுல இருந்து கொஞ்சோண்டு.
ஸோ நிஜமாவே இது வந்துட்டு நாங்க ஸ்டார்டிங் ஓபன் பண்ணும்போது வந்துட்டு இது வந்துட்டு நாங்க ஸ்கேம் தான் நினைச்சோம். Because அது வந்துட்டு குட்டியா இருந்தது. ஏன்னா நாங்க வந்து வீடியோல பார்த்தது எல்லாமே வந்து
அது இல்லாம டைரி மில்க் ஃபிளேவர் வந்ததால நாங்க ஓகே ஸ்பைஸே இருக்காது அப்படின்னு தான் நினைச்சோம். அவங்க
ஸோ வந்துட்டு ட்ரையாங்கிள் ஷேப்ல தான் இருந்துச்சு அது. நாங்க வந்து இதுல யூடியூப்ல எல்லாம் பார்க்கும்போது வந்து ட்ரையாங்கிள் ஷேப்ல இருந்துச்சு.
ஸ்கெலிட்டன் போட்டு இருந்தது.
பட் ஆனா நாங்க வாங்கினது வந்து ஸ்கெலிட்டன் ஷேப்ல ஸ்வீட் ஃபிளேவர்ல இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு சாக்லேட் ஃபிளேவர்ல இது ஒரு காரம் போல. ஸோ தயவு செய்து ஆமா
இன்னுமே காருது. 20 மினிட்ஸ் மேல ஆயிடுச்சு, இன்னுமே செம்மையா காருது எனக்கு.
வேற எதுவுமே இல்லை, சைட்லாம் காரிட்டு இருக்கு. பட் ஓகேவா ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 15 மினிட்ஸ் எங்களுக்கு வந்து அதோட ஸ்பைசினஸ் இருந்துட்டே இருந்துச்சு.
தயவுசெய்து கிட்ஸ் தயவுசெய்து ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. நாங்களும் கிட்ஸ் தான், நாங்களும் ட்ரை பண்ணிட்டோம்.
ஸோ ட்ரை பண்ணாதீங்க. நாங்கள் வந்து ஸ்டார்டிங் இது ஓப்பன் பண்ணும்போது வந்துட்டு எல்லாமே கரெக்டா இருந்தது. ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே தான் எங்களுக்கு குட்டியா ஸ்கெலிட்டன் ஷேப்ல இருந்தது.
நாங்க ஏமாந்துட்டோம்.
ஸோ நாங்க நினைச்சோம் இது வந்து எங்களை ஸ்கேம் தான், ஸோ ஏமாந்துட்டா. அது வந்துட்டு நாங்க லைட்டா கட் பண்றதுக்கு முன்னாடி நாக்குல வச்சு பார்க்கும்போது தான் நிஜமாவே காரிச்சு.
கொஞ்சம் ஸ்பைசியாவே இருந்தது. சரி ஓகே வாங்கிட்டு ட்ரை பண்ணலான்னு பார்த்தா சத்தியமா செம காரம்.
ஆமா, நிஜமாவே காரமா இருந்தது. ஸோ நீங்களும் வீட்டுல வாங்கி இதை ட்ரை பண்ணீங்கன்னா குழந்தைங்க முன்னாடிங்கெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ சேஃபா ட்ரை பண்ணுங்க. நிஜமாவே காரமா தான் இருக்கு. So challenge accepted.
Completed.